Thiruvallur மாவட்டம் ஆவடியில் ஆவடி காவல் ஆணையரகத்தில் சிறப்பு பொதுமக்கள் குறைதீர்ப்பு முகாம் ஆவடி காவல் ஆணையர் சங்கர் தலைமையில் இந்த கூட்டத்தில் வாரந்தோறும் வரும் பொன்னேரி, ரெட் ஹில்ஸ், மாதவரம், மிஞ்சூர் போன்ற இடங்களில் இருந்து வரும் பொதுமக்களுக்கு அவர்களுடைய குறைகளை கேட்டு அக்குறைகளை அந்தந்த பகுதியில் உள்ள காவல் நிலையத்திற்கு இந்த குறைகளை அனுப்பி வைக்கப்பட்டு குறைகள் நிவர்த்தி செய்யப்படுகின்றன. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் காவல் ஆணையர் பேசுகையில், உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுடன் தினமும் ஆய்வு நடத்துகிறோம். அதேபோன்று எந்தெந்த கடைகளில் குட்கா பொருட்கள் கிடைக்கிறதோ அந்த கடைகளுக்கு சீல் வைக்கப்படுகிறது. ஏராளமான கடைகள் இந்த வருடத்தில் சீல் வைக்கப்பட்டுள்ளது. அநேகரை குண்டர் சட்டத்தில் போடப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த நிகழ்ச்சி ரொம்ப தீவிரமாக நடைபெற்று வருகிறது. குட்கா பொருள் இல்லாத இடங்களாக மாற்ற விழிப்புணர்வை சிறு சிறு கடைகளில் எல்லாம் நடத்தப் போகிறோம் என அவர் கூறினார்.
கொடுத்துருக்கேன். சிஓபி ஆர்பி அப்படின்னு சொல்லிட்டு அதில் வேறு நம்ம இது பண்ணிட்டு ஃபாலோ பண்ணியிருக்கேன் கம்ப்ளைண்ட்.
நாங்கள் எடுத்து வருகிறோம். ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் கூட சேர்ந்து தினமும் தினந்தோறும் ரெய்டு நடக்கிறோம் நடத்துகிறோம். அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் வந்து குட்கா பொருட்கள் கிடைக்கிறதோ அந்த கடைக்கெல்லாம் சீல் பண்ணியிருக்கிறோம். ஸோ ஏராளமான கடைகள் இந்த வருஷம் வந்து சீல் பண்ணியிருக்கிறோம். நிறைய பேரை குண்டர் சட்டத்துலையும் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேரை வந்து குண்டர் சட்டத்துலையும் போட்டிருக்கிறோம். ஆகவே அந்த முயற்சி வந்து ரொம்ப தீவிரமாக நடந்து வருகிறது. குட்கா இல்லாமல் எல்லா இடத்தையும் வந்து இது தவிர விழிப்புணர்வும் இப்போ தொடங்க போகிறோம். சின்ன சின்ன கடைகளுக்கெல்லாம் வந்து நம்ம போய் சொல்லுறது, குட்கா பொருட்களை விற்கக்கூடாது சொல்லி அந்த விஷயங்களையும் நம்ம தொடங்கும். அவேர்னஸ் ஏற்கனவே ஒரு last two months back awareness நடத்தினோம். அது இன்னும் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவோம் அதை.